வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி மாநகராட்சி சத்திரம் தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியின் சாரோன் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக சிறப்பு விருந்தினர் உயர் திரு ஜே சூரியமூர்த்தி அவர்கள் முன்னிலையிலும் வட்டார கல்வி அலுவலர் திருமதி என் சரஸ்வதி அவர்கள் தலைமையிலும் பொங்கல் விழாவானது சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பள்ளி தலைமையாசிரியர் உயர்திரு திருமதி சி பிரேமா ஆனந்தி அவர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போத்தி மேலும் விழாவினை சிறப்பித்தார். சாரோன் அமைப்பின் சார்பாக பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கு ஆசிரியர்களுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இவ்வமைப்பின் சார்பாக ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உல உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதை தொடர்ந்து மாணவர்களுக்கு நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவானது இனிப்புடன் இனிதே நிறைவு பெற்றது. பள்ளியின் சார்பாக சாரோன் அமைப்பிற்கும் நன்றியுரை ஆசிரியர் திரு சே அந்தோணி மைக்கேல் அவர்கள் தெரிவித்தார்கள். இவ்விழாவினை இனிதே நிறைவு பெற்றது. இதனுடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து நம்ம பார்த்து குழந்தைங்க எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கலாங்க.
என்று அவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை செலுத்த வழங்குகிறார்கள். இது வந்து அவர்களுடைய கல்விக்கு பெருந்துணையாக உதவி செய்கின்றது. ஆகவே அந்த தொண்டு நிறுவனத்தை சார்ந்த உறுப்பினர் அவர்களை இப்பொழுது பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலாவதாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த சாரோன் தொண்டு நிறுவனத்துக்கு பள்ளியின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்து, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஜே சூரியமூர்த்தி ஐயா அவர்களை சிஇஓ போர்ட் சிட்டி நிதி லிமிடெட் தூத்துக்குடி அவர்களை Elangovan manager Tamil Nadu Mercantile Bank Limited அவர்களையும் அன்புடன் நாங்கள். அடுத்ததாக Durairaj E C member S B I pensioner association அவர்களையும், lion doctor D Kingston M J F chartered president Tuticorin Mid Town Lions Club அவர்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அடுத்ததாக மதிப்புக்குரிய லயன் டி ராய்ஸ்டன் அவர்களையும் நாங்கள் அன்புடன், திரு என் சண்முகராஜ் மதிப்புக்குரிய என் சண்முகராஜ் ஐயா அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். நிறுவனத்தினுடைய நிறுவன அமைப்பாளர் பிரசிடென்ட் சாரோன் என்ஜிஓ திருமதி கே எஸ்தர் கனராஜ் நாங்கள் வரவேற்கின்றோம். திருமதி சி பிரேமா ஆனந்தி மேடம்.
இன்றைய விழாவினுடைய சிறப்பு நாயகர் பெருமைக்கும் பாராட்டுக்குரிய ஈவியர்களும் சொல்லுகின்றோம். அதுபோல சூரிய பகவானாக இருக்கின்ற சூரியமூர்த்தி நாங்கள் நன்றிகளும் சொல்லுகின்றோம். ஏனென்றால் அவர்கள்தான் இந்த முழுமையான ஏற்பாடுகளுக்கு முழு காரணம் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். அவர்கள் வந்து நீங்க டவுன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
அதுபோல சிறுவர் பொன்னாடை போர்த்தி வாங்க.
Aisha from eighth standard. From eighth standard. Akshaya From seventh standard. Syed Syed Hasina.
இல்ல, அப்ப சேர்ந்து நில்லுமா. இங்க பாரு. ஆ, இது பண்ணு.
Shah Muthusaranya.
எல்லாரும் கொஞ்சம் சிரிங்க, சிரிச்ச மாதிரி இல்லைங்க. ஆ, very good. மாமா நேரா பாருங்க மாமா.
Muthu Ruthvika. Emmanuel, first standard A. Second standard A. First standard A.
வந்து விட்டாச்சு.
இப்போ அந்த லக்கி டிப்
First.
உங்களுதானே?
எந்த டீச்சர்ஸ்?
நன்றி நன்றி சொல்லுங்க.
மாணிக்க வாசக சார்.
<laughs>
Second is Arul P section. அனைவருக்கும் லக்கி கார்னர் போட்டி நடைபெற்றது. அதில் நமது மதிப்புக்குரிய அஹ், வட்டார கல்வி அலுவலர் திருமதி சரஸ்வதி எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள்.